கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். இதோ உம்முடைய ஜீவன் இன்றைய தினம் என் பார்வைக்கு எப்படி அருமையாக இருந்ததோ அப்படியே என் ஜீவனும் கர்த்தருடைய பார்வைக்கு கர்த்தரின் பார்வைக்கு அருமையாய் இருப்பதினால் அவர் என்னை எல்லா உபத்திரவத்திற்கும் நீங்களாக்கி விடுவாராக என்றார். அன்பானவர்களே, இது தாவீது சவுலை பார்த்து சொல்லுகிற வார்த்தை. சவுலை வந்து தாவீதுனோட கையில் ஆண்டவர் ஒப்பு கொடுக்கிறார். இப்போ தாவீது நினச்சா சவுலை என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் எதுவும் பண்ணலை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனி, உன் மேலே என் கையை போடுறதுக்கு எனக்கு மனசு இல்லை, அதனால் உன்னுடைய ஜீவனை நான் விட்டு வைக்கிறேன், உன்னுடைய ஜீவன் என்னுடைய பார்வைக்கு அருமையாக தெரியுது, ஏன்னா கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் நீயே அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு மன்னிப்பு கொடுத்து அனுப்புகிறார். அதை சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது சொல்கிறார் பாருங்க, என்னுடைய ஜீவன் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையாக இருந்தபடியால் எல்லா உபத்திரவத்திற்கும் என்னை நீங்களாக்கி விடுவாராக அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்றைய அனுதின உணவிலே நமக்கு கொடுக்கிற ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை என்னன்னா, நம்முடைய ஜீவன் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையாக இருந்ததுன்னா எல்லா உபத்திரவத்திலிருந்தும் இருந்து நம்மளை ஆண்டவர் விடுவிச்சிருவார். இன்னைக்கு அநேக உபத்திரவங்களை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம், அநேக பாடுகளை நாம் சந்திச்சுட்டு இருக்கிறோம், அநேக உபத்திரவங்களின் மத்தியிலே நம்முடைய வாழ்க்கை கடந்து போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க. எனக்கு ஒரே கஷ்டமாக இருக்குதுங்க, ஒரே உபத்திரவமாக இருக்குது, எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து தீர்வு காண முடியல, இந்த பிரச்சனை எனக்கு மிகப்பெரிய மிக ஒரு பிரம்மாண்டமாக வந்து நிற்கிது, எரிகோ மதிலை போல் வந்து நிற்கிது, ஒரு மலை மாதிரி வந்து நிற்கிது. இந்த வேதத்தை அறியாத ஜனங்கள் கூட என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்பா எனக்கு ஒரு பெரிய பிரச்சனைங்க, இந்த பிரச்சனை பார்த்தா ஒரு பெரிய இமயமலை மாதிரி வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் அநேக உபத்திரவங்களை நாம் சந்தித்து கொண்டே இருக்கிறோம். இப்போ இந்த உபத்திரவத்திலிருந்தெல்லாம் கர்த்தர் நம்மளை நீங்களாக்கி விடுவிக்கணும் அப்படின்னா நம்முடைய ஜீவன் அவருடைய பார்வைக்கு அருமையானதாக இருக்கணும். சரி, எப்படி நம்முடைய ஜீவன் அவருடைய பார்வைக்கு அருமையானதாக இருக்கு? தாவீது எப்படி இந்த வார்த்தையை சொல்கிறாரு அப்படின்னா, நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறப்போ ஒரு சில தவறுகளை நாம் செய்யத்தான் செய்வோம். இந்த உலகத்திற்கு உண்டான காரியத்தில் நாம் வாழ்கிற போது ஒரு சில தப்புகள் நடக்கும்.
பவுல் கூட அழகாக எழுதுவார், நான் திருடரோடும் பொய்யரோடும் வேசிக்கள்ளரோடும் உறவு வச்சுக்க கூடாது அப்படின்னு நான் நினச்சேன்னா நான் இந்த உலகத்தில் இருக்க முடியாது அப்படிங்கிறார். அப்போ இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறப்ப ஒரு சில தவறுகளை நம்ம செஞ்சு தான் செய்யத்தான் முடியும், வேறு வழி இல்லாமல் நம்ம செஞ்சிருவோம். நூறு சதவீதம் இயேசு கிறிஸ்துவை போலவே நம்ம வாழணும்னா அது முடியாது. ஒரு சில சின்ன சின்ன தவறுகளை நம்ம செஞ்சுருவோம். நம்ம பையனுக்காக ஒரு பொய் பேசுவோம், பிள்ளைக்காக ஒரு பொய் பேசுவோம். வேலையில் போயிட்டுருக்கிற இடத்துல ஒரு சாதாரண லேட் ஆயிரும், ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு சாரி சாரிங்க நான் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு என்ன, வர்ற வழியில் வண்டி பஞ்சர் ஆகி ஏதாவது ஒரு சின்ன தவறுகளை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செய்து கொண்டு தான் இருக்கோம். ஒன்றுமில்லை, மனைவி நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நாம் யாரோ ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருப்போம், அதை நாம் அந்த ஃபோனை நாம் எடுக்காமல் இருப்போம். யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க ஃபோன் எடுக்கலை அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்க, நம் நம்ம அக்கா தங்கச்சிகிட்டையோ அல்லது அண்ணன் தம்பிகிட்டயோ பேசிகிட்டு இருந்தால் ஒரு சில மனைவிகளுக்கு அது பிடிக்காது. நம்ம நாத்தனார்கிட்டையும் கொழுந்தனார்கிட்டையும் பேசுறது பிடிக்காது. அதை வந்து இல்லை என் தம்பிகிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னு சொன்னால் உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, சண்டைக்கு வருவாங்க அப்படின்ட்டு ஒரு பொய்யை சொல்லுவாங்க. இல்லை மனைவி பேசிகிட்டு இருக்கிறப்ப நாம் ஏதாவது ஒன்று யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து எங்கள் அண்ணங்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், எங்கள் அக்கா கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னு சொன்னால் நாம் கடிஞ்சு கோபப்படுவோம். அந்த கோபமே ஒரு பாவம் தான். இப்படி உலக வாழ்க்கையில் ஒரு சில தவறுகள் நம்ம செய்யத்தான் முடியுது. ஆனால் அப்படி செஞ்சாலுமே அது ஜீவனை பாதிக்க முடியாது இருக்காது. அப்போ நம்முடைய ஜீவன் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையாக இருக்கணும், கர்த்தருடைய பார்வையில் அது பரிசுத்தமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆழ்ந்த ஆழமான ஆண்டவர் கொடுத்திருக்கிற நியாயப்பிரமாணம், அந்த கட்டளை, அன்பு செலுத்துகிற ஒரு மனிதர்களாக நாம் வாழணும். எல்லாத்து மேலேயும் அன்பு செலுத்தணும். நம்ம நம்மை நாமே எப்படி நாம் பாதுகாத்துக்கணும்னு நினைக்கிறோமோ, நம்மை நாமே எப்படி நல்லா வாழணும்னு நம்ம நினைக்கிறோமோ, அதுபோல் நம் உடன்பிறப்புகளையும் சரி, நம் உற்றார் உறவினர்களையும் சரி, நம் நமக்கு அடுத்தவர்களையும் சரி, அந்த மாதிரி ஒரு நல்ல அன்போடு நம்ம வழி நடத்திட்டு போகிறோன்னு வைங்களேன், நிச்சயமாகவே இந்த ஜீவன் கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு முறையும் நமக்கு நம்ம எதிர்கொண்டு வருகிற உபத்திரவங்கள், ஒவ்வொரு முறையும் நம்மை எதிர்கொண்டு வருகிற பிரச்சனைகள், இது பாறை எப்படி சமுட்டி கொண்டு அடித்தா உடையுதோ அதுபோல் இந்த பிரச்சனைகள் உடைத்தெறியப்படும், சிக்கி செதறி போயிடும். ஆண்டவரோட பார்வைப்பட்டா போதும். அதுக்கு ஒரே காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ஜீவன் அவருடைய பார்வைக்கு அருமையாக இருக்கும். இப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவன் பிதாவினுடைய பார்வைக்கு அருமையாக இருந்தபடியினாலே அவருக்கு எவ்வளோ உபத்திரவங்கள் வந்த போதும், எத்தனை பிரச்சனைகள் வந்த போதும், அதையெல்லாம் ஜெயிச்சு உயிரோடு எழுந்து நின்னார்.
ஆனால் நாம் இந்த உலகத்தில் இருக்கிறப்போ அவருக்கு வந்து அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகள் கூட நமக்கு வராது. சாதாரண பிரச்சனைகள் உபத்திரவங்கள் வந்தால் கூட அதிலிருந்து கர்த்தர் நம்மை பாதுகாத்து கொள்வார். எதுவாக இருந்தாலும் சரி, நாம் செய்கிற தொழிலில் உபத்திரவம், நாம் செய்கிற வியாபாரத்தில் உபத்திரவம், நாம் செய்கிற ஊழியத்தில் உபத்திரவம், நாம் போகிற பாதையில் உபத்திரவம், இது எல்லாம் எது வந்தாலும் சரி அதிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிப்பார். அன்பானவர்களே, இந்த நாளில் இந்த அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, உங்களுடைய என்னுடைய ஜீவன், உங்களுடைய என்னுடைய ஜீவன் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையானதாக இருக்குமானால் இந்த உலகத்தில் எந்த தடை வந்தாலும் சரி, எந்த உபத்திரம் வந்தாலும் சரி, அதிலிருந்து நம்மை விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அப்போ நாம் என்ன செய்யணும்? நான் ஆண்டவரோட சமூகத்தில் நம்மை நாம் ஒப்படைக்கணும். அவர் கற்றுக் கொடுத்திருக்கிற அந்த வழிகளை நாம் பின்பற்றுகிறவர்களாக இருக்கணும். அவர் எந்த மாதிரி நம்மை வாழச் சொல்லுகிறாரோ அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் நம்மை உட்படுத்தி கொள்ளணும். அப்படி ஒரு நிலை நமக்குள்ள, அப்படி ஒரு மாற்றம் நமக்குள்ளே வருமானால் நிச்சயமாகவே நம்முடைய ஜீவன், எப்படி தாவீது சொன்னாரோ, என்னுடைய ஜீவன் அவருடைய கர்த்தருடைய பார்வைக்கு அருமையாக இருக்கிறபடியினாலே எந்த உபத்திரம் வந்தாலும் என்னை விடுவிப்பார்னு சொன்னார். அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ உபத்திரவங்கள் வந்தாலும் கர்த்தர் நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கார். இன்றைக்கு கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறார். எந்த உபத்திரவம் இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை விடுவிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. மகா உபத்திரவங்கள் வந்தபோதும் கூட எங்களுடைய ஜீவன் உம்முடைய பார்வைக்கு அருமையாய் இருக்குமானால் அந்த உபத்திரவங்களிலிருந்து நீர் எங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறீரப்பா. கர்த்தாவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற போது எங்களுடைய வாழ்க்கையும் எங்களுடைய செயல்களும் எங்களுடைய சொற்களும் எல்லாம் உமக்கு பிரியமானதாய் இருக்கும்படி நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். நீங்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறபடி வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு பலனை தாரும், தைரியத்தை தாரும். நாங்களும் உம்முடைய பிள்ளைகளாக உபத்திரவத்தின் மத்தியிலே வாழாமல் சமாதானத்தின் வழியில வாழ நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். எல்லாவற்றையும் உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.